Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா, கிர்னி பழத்தில் தான் ஜூஸ் போட போகிறோம். வாங்க எப்படி ஜூஸ் போடலான்னு சொல்லி பார்க்கலாம். வெயிலுக்கு ஏதாவது ஒரு ஜூஸ் போட்டு குடிங்க. இன்றைக்கி கிர்னி பழ ஜூஸ் தான் போட போகிறோம். வாங்க, நம்ம இப்போ கிர்னி பழத்தை ரெண்டாக வெட்டி வச்சாச்சு பாருங்கள். இதில் இருக்க விதையெல்லாம் நம்ம இப்போ எடுக்க போகிறோம். பாருங்கள், இப்போ இருக்கிற விதையை இப்படி எடுத்துக்கலாங்க பாருங்கள். எல்லா விதையும் இப்படி எடுத்துக்கோங்க. நம்ம இதை இப்போ சின்ன சின்னதாக நறுக்கிக்கலாம். எல்லா பழத்துலேயும் விதையெல்லாம் எடுத்து இப்படி நடுவில் எடுத்து வச்சு வச்சு பாருங்கள். நம்ம இப்போ மிக்ஸ் ஜாரில் கட் பண்ணி போட்டுக்கலாம். எல்லா பழத்தையும் இப்படி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணிவிட்டு மிக்ஸ் ஜாரில் நம்ம சேர்த்துக்கலாம். நம்ம இப்போ மிக்ஸ் ஜாரில் சேர்த்துக்க போகிறோம் பாருங்கள். கட் பண்ணி வச்ச பழத்தெல்லாம் மிக்ஸ் ஜாரில் சேர்த்துக்கலாம். எல்லா பழத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ நம்ம வந்து சுகர் சேர்த்துக்க போகிறோம். ஒரு அஞ்சு டீஸ்பூன் சுகர் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வீட்டில் நாட்டு சர்க்கரை இருந்துச்சுன்னா நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நீங்கள் பால் சேர்க்கணும் அப்படின்னா பால் சேர்த்துக்கோங்க. இல்லை தண்ணி சேர்க்கணுன்னா தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி ஒரு கிளாஸ் பால் சேர்த்துக்கிட்டேன். இப்போ மிக்ஸில் நல்லா அடித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து மிக்ஸில் நல்லா அடித்து எடுத்தாச்சு பாருங்கள். முலாப்பழ ஜூஸு ரெடி. அடிக்கிற வெயிலுக்கு ஜூஸ் போட்டு குடிங்க முலாப்பழ ஜூஸ். வீட்டில் ஐஸ் கட்டி இருந்துச்சுன்னா ஐஸ் கட்டி போட்டு நல்லா ஜில்லுன்னு ஜூஸ் குடிங்க. நான் வந்து ஃப்ரிட்ஜில் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சு அதுக்கப்புறம் நான் குடிக்க போகிறேன். பாருங்கள், நான் வந்து நைட்டு வந்து பாதாம் பிசினை ஊற போட்டு இப்படி நான் எடுத்து வச்சுக்கிட்டேன் பாருங்கள். நைட்டு ஊற போட்டுக்கோங்க. ஊற போட்டு இப்படி காலையில் நீங்கள் ஜூஸ் போட்டு குடிங்க. சூப்பராக இருக்கும், வேறு லெவலாக இருக்கும் பாருங்கள். பாதாம் நைட்டு சப்ஜா விதை ஊற வச்சுருந்தேன் பாருங்கள். அதையும் நம்ம நம்ம சேர்த்துக்கலாங்க பாருங்கள். சப்ஜா விதை ரொம்ப ரொம்ப நல்லது உடம்புக்கு. அதேமாதிரி பாதாம் பிசினும் ரொம்ப ரொம்ப நல்லது. நீங்கள் இப்படி அடிக்கடி சேர்த்துக்கோங்க. இந்த அடிக்கிற வெயிலுக்கு இப்படி சப்ஜா விதையும் பாதாம் பிசினும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஜூஸ் போட்டு குடிச்சு பாருங்கள். வேறு லெவலாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்.
நம்ம இப்போ ஜில்லுன்னு குடிக்க போகிறோம் பாருங்கள். நமக்கு kirni palam ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். வெயிலுக்கு இப்படி kirni palam ஜூஸ் போட்டு குடிச்சு பாருங்கள். இந்த வீடியோ பார்த்து நீங்களும் செஞ்சு பாருங்கள். kirni palam ஜூஸ் ரெடி. இந்த வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் செஞ்சுட்டு குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். வெயிலுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. சப்ஜா விதையும் பாதாம் பீசனும் நைட்டு ஊற வச்சு காலையில் எடுத்து ஜூஸ் போட்டு இப்படி குடிச்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.